ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ரயில் பயணம்னா பிடிக்கும். அதில் கிடைக்கிற அனுபவமும் ஆறுதலையும் வேற எந்த ஒரு வாகனமும் தந்துட முடியாது. இது இயல்பு. இப்படி பயணிக்கும் போது எவ்வளோ பாரமாக இருந்தாலும் கொஞ்ச நேரத்தில் மனசை லேசாக்கிடும் இந்த ரயில் பயணம். அப்படி லேசான மனசு இயற்கையோட அழகுல இளைப்பாறிக்கிட்டே பயணிக்கும். இப்படிப்பட்ட இந்த இதமான பயணத்துல அதில் வேலை செஞ்சுட்டு இருக்க ஒருத்தரோட வலிகளை உணர்ந்துட்டே பயணிப்போம். வலிகளை உணர்றோமோ இல்லையோ அட்லீஸ்ட் தெரிஞ்சுக்கலாமே. ரயிலோட ஓட்டுநர் இவர் தான் ட்ரெயினுக்கே கதாநாயகர். பேருக்கு தான் கதாநாயகர், ஆனா இவர் படுற கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இவரை பொதுவா loco pilot, அதாவது எல்பி அப்படின்னு சொல்லுவாங்க. இவருக்கு உதவியாளராக இருக்கிறவர் அசிஸ்டன்ட் loco pilot, ஏஎல்பி அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க இன்னைக்கு சூழ்நிலைக்கு ஒரு நாளைக்கு பதிமூணு மணி நேரம் வேலை பார்க்க வேண்டியதா இருக்கு. ஒருவேளை சிகப்பு சிக்னலை மீறி போயிட்டாங்கன்னா உடனே அவங்க வேலை பறி போயிடும். ஏன்னா இதுல ஆயிரம் பேர்த்தோட உயிர் சம்மந்தப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு கவனம் தேவைப்படுது. இவங்க வேலை எப்போ ரெண்டு பேரும் தூங்குவாங்களா அப்படின்னா தூங்க மாட்டாங்க தொண்ணூறு சதவீதம். ஆனா ஒருத்தர் தூங்கி ஒருத்தர் முழிச்சிருக்கும் போதுதான் இந்த முழிச்சிருக்கிறவர் ரொம்ப ரொம்ப கவனமா செயல்பட வேண்டியதா இருக்கு. train ஓடும்போது இவங்க தூங்கிடக்கூடாது இல்லையா? அப்படி இவங்க தூங்குறாங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக vigilance control device அப்படிங்கிற ஒண்ணு செயல்பட்டுக்கிட்டே இருக்கும். இந்த டிவைஸ் இவங்களை அவ்வளோ சீக்கிரம் தூங்க விடாது. இந்த டிவைஸோட வேலை என்னன்னு பார்த்தோம்னா, இதுல ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை இவங்க ஒரு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி அமுக்கிக்கிட்டே இருக்கணும். அப்படி ஒரு நிமிஷத்துக்கு மேல இவங்க அமுக்காம விட்டாங்கன்னா அதுல இருக்க ரெட் லைட் எரிய ஆரம்பிச்சிடும். அந்த ரெட் லைட்டையும் இவங்க பார்க்கல அப்படின்னா அடுத்து எட்டாவது செகண்ட் ஒரு அலாரம் அடிக்கும். இந்த அலாரம் கண்ட்ரோல் ரூமுக்கும் போகும். இதனால train ஆட்டோமேட்டிக்கா நின்றும். இதுக்காக trainல ஆட்டோமேட்டிக் பிரேக்கிங் சிஸ்டம் அப்படிங்கிற ஒரு கருவியும் பொருத்திருக்காங்க. இந்த அலாரம் ரெண்டு முறைக்கு மேல கண்ட்ரோல் ரூமுக்கு போச்சுன்னா இவங்களுக்கு வார்னிங்கோ அல்லது வேலை பறி போறதுக்கோ கூட வாய்ப்பு இருக்கு. இது வரைக்கும் அவங்களோட வேலையை பத்தி மட்டும்தான் பார்த்தோம். இனிமே பார்க்க போறது அவங்களோட மறுபக்கம். அதாவது நம்ம நாட்டுல train டிரைவர்ஸுக்குன்னு தனியான கழிப்பறை கிடையாதான். இது நம்ப முடியாத ஒரு விஷயமா இருந்தாலும் அதுதான் உண்மை. பேசஞ்சர்ஸ் டாய்லெட்டை தான் பயன்படுத்தணும். அதுவும் அஞ்சு நிமிஷத்துக்குள்ள பயன்படுத்தணும். சில நேரங்கள் அவங்களோட துரதிருஷ்டம் இதுவும் பயன்படுத்த முடியாம போயிடும். நைட்டு எட்டு மணிக்கு train எடுத்தாங்கன்னா காலையில் எட்டு மணி வரைக்கும் அப்படியே தான் போயாக வேண்டியதா இருக்கும். வண்டி ஏதோ ஒரு ஸ்டேஷன்ல அதிகபட்சம் பத்து நிமிஷத்துக்கு மேல நிற்கும். அந்த நேரத்தை கூட அவங்க பயன்படுத்திக்கலாம். ஆனா சிக்னல் போடுறதுக்குள்ள வண்டிக்கு உடனே வந்தாகணும். இதுக்காகவே அவங்க வந்து ஒரு பிளாஸ்டிக் பைய தங்களோடய வச்சுட்டு இருப்பாங்களாம். ட்ரெயினை மணிக்கு நூத்தி பத்து கிலோமீட்டர் வேகத்துக்கு ஓட்டி ஆகணும். இதுல சிக்னல் கோளாறு, இன்ஜின் கோளாறு, யாராவது சூசைட் பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிறதையும் கவனமா வச்சு ஓட்டணும். கேட்டு ஹார்னை கரெக்டா அடிக்கணும். அசிஸ்டன்ட் தூங்கிட்டாருன்னா அவர் எழுப்பிவிடணும். எங்கேயோ ஒரு train பழுதாச்சுன்னா நம்ம ட்ரெயினோட ஸ்பீடை கூட்டவோ குறைக்கவோ செய்யணும். இது போக நம்ம முன்னாடியே பார்த்த அந்த டிவைஸோட பட்டனையும் ஒரு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி அமுக்கணும். இதுக்கு மேல இன்ஜினோட ஹீட்டு. நம்ம சராசரி வெப்பநிலை என்னன்னு பார்த்தோம்னா முப்பதுல இருந்து முப்பத்தாறு டிகிரி செல்சியஸ். ஆனா ட்ரெயின்ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நாற்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் தான் கம்மியான அளவே. ஐம்பது ஐம்பத்தஞ்சு வரைக்கும் கூட கூடும். இது நெருப்புக்கிட்ட நிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை தான் ஏற்படுத்தும். இந்த வெப்பம் நம்ம நாட்டு தார்பாலைவனத்தோட சராசரி வெப்பநிலையை விட ஒரு மடங்கு அதிகம். இன்னைக்கு டெக்னாலஜி வரவால இந்த இன்ஜினோட ஹீட்டு குறைஞ்சிருச்சு. ஆனா train உருவாக்கப்பட்ட காலத்துல நிலக்கரியை கொட்டி தான் ட்ரெயினை இயக்குவாங்க. அப்போ அந்த அளவுக்கு ஹீட்ல நின்று தான் ஓட்டுநர்கள் ட்ரெயினை இயக்கியிருக்காங்க. இந்த இன்ஜின் ஹீட்னால சாப்பாடு வேகமா கெட்டுரும், குடிக்கிறதுக்கு நல்லா தண்ணி கிடைக்காது, பாத்ரூம் பிரச்சனை. ஒரு சின்ன தப்புனால அது ஒரு பெரிய விளைவை சந்திக்க வச்சிரும். இத்தனை கஷ்டங்களையும் கடந்து தான் நம்மள ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு சேஃபா கொண்டு போய் டிரைவர்ஸ் விட்டுக்கிட்டு இருக்காங்க.